நமஸ்காரம். ஒருத்தரிடத்தில் ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஆர்கியூ பண்ணி கொண்டிருக்கிறோம்னு வைத்துக்கொள்வோம். வாதம் பிரதிவாதம், நாம் நாலு விஷயங்களை சொல்ல, அவர் நாலு விஷயங்களை சொல்ல, வார்த்தை தடிக்கும், கோபம் வரும். இது வெளியாளோடும் இருக்கலாம், குடும்பத்தவர்களோடும் இருக்கலாம். அப்படி பேசும்போது ஒரு விஷயத்தை நீங்கள் உற்று நோக்கி இருக்கலாம். அவரவர் தங்கள் பட்சவாதத்தை மட்டும் எடுத்து வைப்பார்கள். எதிராளி என்ன சொல்லுகிறார், அவருக்கு நான் பதில் கூற வேண்டும்ங்கிறது இருக்காது. தங்களுக்கு எது சரின்னு படுகிறதோ தாங்கள் செய்வதை சரி என்பதற்காக பேசுவார்கள். அதனால் தான் நிறைய இடங்களில் எந்த பேச்சுவார்த்தையும் முடிவுறுவதே இல்லை. இது நம்முடைய வழக்கம். இதனால் நீடித்துக் கொண்டே போகும். இவர் சொல்லுவதை அவர் ஏற்க மாட்டார், அவர் சொல்லுவதை இவர் ஏற்க மாட்டார். ஆனால் நம்முடைய பழைய வேதாந்த புத்தகங்களில் பார்த்தால் ஒரு அழகான முறை காணலாம். பூர்வபக்ஷம் என்று ஒன்று இருக்கும். பௌத்தர் இப்படி சொல்லுகிறார், ஜைனர் இப்படி சொல்லுகிறார், வைசேஷிகர் இப்படி சொல்லுகிறார், நையாயிக்கர் இப்படி சொல்லுகிறார் என்று அந்தந்த சம்பிரதாயத்தவர்கள், அவர்கள் தான் வாதிகள்னு கொள்வோம். அவர்கள் என்ன சொல்லுகிறார்ங்கிறதையும் வேதாந்தத்துக்கு உரை எழுதுபவர்கள் சொல்லிக் கொள்வார்கள். சொல்லிவிட்டு இதுதான் பூர்வபக்ஷம், இதற்கு பதில் கூறுகிறோம் என்று பதிலை சொல்லுவார்கள். இது ஒரு பெரிய முறை, ஒழுக்கமான முறை. நம்முடைய பட்சத்தை மட்டும் சொல்லாமல் யார் எதிர்க்கிறாரோ அவருடைய பட்சத்தையும் விளக்கமாக கூறி அதற்கு point by point rebuttal, point by point பதில் சொல்லுவது. அந்த பதில் சொல்லும்போது வேறு யாராவது அதை அப்ஜெக்ட் பண்ணினாலும் அதற்கும் அங்கேயே பதில் சொல்லி தீர்ப்பது. நாம் இப்போது இருக்கிறோம், அந்த புத்தகத்தை எடுத்து நாம் வாசித்து பார்த்தால் இரண்டு பக்க வாதங்களையும் அதிலேயே படித்துக் கொள்ளலாம். இது பொதுவாக நீதிபதிகள் தீர்ப்பெழுதும் போது செய்வார்கள், வக்கீல்கள் பண்ண மாட்டார்கள். ஆனால் நீதிபதிகள் இவர் இப்படி சொன்னார், எதிர்கட்சி வக்கீல் இப்படி ஆர்கியூ பண்ணார், அதற்கு இப்படி பதில் வந்தது, இது எல்லாவற்றையும் சீர்தூக்கி பார்ப்போம் என்று நீதிபதி தான் சொல்லுவார்.
ஆனால் இங்கு வேதாந்தத்தில் அந்தந்த ஆச்சாரியனே இரண்டு பட்சத்தையும் எழுதுவார். அதுதான் நேர்மை. அப்படி இருக்கும்போது தேவையற்ற வாதங்கள் தவிர்க்கப்படும். ஆழமான குறிப்புணர்ந்த வாதங்கள் மட்டும்தான் எடுபடும். இதை இரு பக்கத்தவர்களும் பின்பற்றினால் இன்னும் அழகு. அப்படி என்றால் இது ரியலி இன்டெலெக்சுவல். அந்த டிபேட் வாசிப்பதற்கே சுவையாக இருக்கும். சரி, அதெல்லாம் அவர்கள், நம்மால் முடியுமா? நம்மால் அப்படியெல்லாம் செய்ய முடிய வேண்டாம். நாம் என்ன பேசுகிறோங்கிறதை முக்கியத்துவம் கொடுப்போம். கூடவே நம் வீட்டிலேயே ஒருத்தர் வாதம் பண்ணி கொண்டிருக்காருன்னு வைப்போமே, அவர் என்ன சொல்லுவார் என்பதையும் நாமே எழுதி பார்த்து அதற்கு நம்மிடத்தில் என்ன பதில் இருக்கிறது, அந்த பதில் கன்வின்சிங்காக இருக்கிறதா, இதை நாமே யோசித்து விட்டே டிபேட்டில் இறங்கலாம். அதுபோல பொதுவாக கடவுளை பற்றி பேசுகிறோம், சம்பிரதாயத்தை பற்றி பேசுகிறோம், பழமையை பற்றி பேசுகிறோம், அதெல்லாம் ஆறாரோ எதிர்த்து எதிர்த்து கேட்பார்கள். என்னென்ன மாதிரி அவர்களுடைய கேள்வி இருக்கும், எப்படி திசை மாற பார்ப்பார்கள், அந்த விஷயத்துக்கு நாம் தயாராக பதில் வைத்திருக்க வேண்டும். அந்த பதில் நேர்மையானதாக இருக்க வேண்டும். அது முதலில் நமக்கு கன்வின்சிங்காக இருந்தால் நியாயமான முறையில் அது அடுத்தவருக்கும் கன்வின்சிங்காக இருக்கும். பல சமயங்களில் நாம் செய்யும் வாதம் நமக்கே திருப்திகரமாக இருக்காது. அப்படி இருக்கும்போது எதிராளி எங்கே வாங்கிக் கொள்வார்? அப்படிப்பட்ட வாதங்களால் பயனில்லை, காலம்தான் விரயமாகும். மற்றொன்று, கொஞ்சமேனும் வாதத்தில் உண்மை பேச வேண்டும். எல்லாமே பொய்யாக ஒரு முகத்தை வைத்துக் கொண்டு இல்லாததையும் பொல்லாததையும் வாதம் வைத்தால் அது நியாயமான வாதமாக இருக்காது, விதண்டாவாதமாக இருக்கும். ஆகவே இனி நாம் பேசும்போதோ நாம் மற்றொருத்தரோட ஒரு உரையாடலில் இருக்கும்போதோ கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிக்கொள்ள வேண்டும். சாதாரண பேச்சுக்கள் சரி, மற்றபடிக்கு என்ன கேள்வியாக இருக்கும், அதுக்கு நாம் கொடுக்கும் பதில் அந்த கேள்வியும் கணிசித்துத்தான் இந்த பதில் வந்திருக்கிறதா, அது கன்வின்சிங்காக இருக்கிறதா, இந்த விஷயத்தை நாம் வேதாந்திகள் எப்படி உரை எழுதுகிறார்கள் என்பதை பார்த்தாலே இந்த கட்சிக்காரர் அந்த கட்சிக்காரர் இரண்டையும் எழுதியிருப்பார்கள். அதை பார்த்து உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.